Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ரசிகர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ராஜ்கமல் வந்து Pushpak சம்பந்தமான டிஸ்கஷனை போட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆஹ் ஏன்னா நம்ம வந்து ரொம்ப கேப் ஆகி போச்சு, ஒரு பத்து நாள் ஆகி போச்சு போன இது போட்டு ராஜபார்வை போட்டு அடுத்தடுத்து டப்பு டப்புன்னு போட்டு விடுங்க. ஏன்னா இது பிஞ்சு வாட்ச் பண்ற காலகட்டம். ஒவ்வொரு எபிசோடா வார வாரம் போடுறதை விட மொத்தமா போட்டா நம்ம எப்ப டைம் இருக்கோ நம்ம அப்ப பாத்துக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி டைம் மாறி போச்சு. அந்த Pushpak அப்படின்ன உடனேயே நமக்கு முதல்ல வந்து இப்போ மோகன், ராமராஜன் இந்த மாதிரி நடிகர்கள்லாம் வெறும் பாட்டை வச்சே சக்சஸ் ஆனவங்க. ஒண்ணுமே கிடையாது. பாட்டு இளையராஜாவோட ஆறு பாட்டு அஞ்சு பாட்டை வச்சே மி- மிகப்பெரிய கொடிகட்டி பறந்தவங்க. அப்படிப்பட்ட காலத்துல வசனமும் இல்லாம பாட்டும் இல்லாம கமல் மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஹீரோ, அவர் வந்து அவருடைய படங்கள்ல பாட்டு எல்லாமே பிரமாதமா இருக்கும். நம்பர் ஒன் ஸ்டாரு, மிகப்பெரிய மார்க்கெட்ல இருக்கிறவர். அவர் வந்து இப்படி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்றாரு அப்படிங்கிறது தான். அதுக்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னா நம்ம Apoorva singeetham தான். ஏன்னா Apoorva singeetham வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட படங்களை எடுத்திருக்காரு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி எல்லா லாங்குவேஜ், இங்கிலீஷ்ல முதற்கொண்டு எடுத்திருக்காரு. பயங்கர டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான படங்கள். அதாவது பயங்கரம் அவர் திக்கற்ற பார்வதி பார்வதியும் எடுத்திருக்காரு. இந்த பக்கம் பார்த்தோம்னா மைக்கேல் மதன காமராஜனும் எடுத்திருக்காரு, புஷ்பக்கும் எடுத்திருக்காரு, ஆதித்யா த்ரீ சிக்ஸ்டி நைன் அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்காரு, பைரவ தீபம்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. இந்த மாதிரி பல்வேறு படங்கள்ல அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதுல மெயினா நாக் அஸ்வின் வந்தது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. என்ன காரணம்னா இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய இயக்குனர் கல்கி படத்தை எடுத்த கல்கி twenty eight ninety eight A D எடுத்த இயக்குனர். இந்த படம் விக்ரமுக்கு அப்புறம் கமல் சாரை கேட்கறாங்க. விக்ரமுடைய மாபெரும் வெற்றிக்கு அப்புறம் அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. ஒரு வருஷமா ட்ரை பண்றாங்க. அந்த படம் கல்கி படத்துடைய மென்டார் யாருன்னு பாத்தீங்கன்னா Singeetham srinivasa rao. ஸோ அந்த சிங்கீதம் சீனிவாசராவுங்கிற பிரம்மாஸ்திரத்தை எடுத்து விட்டோன்னு கமல் சாரால மறுக்க முடியல. ஸோ அவர் ஒத்துக்கிட்டாரு. ஆஹ் அப்படிதான் கமல் சாரை உள்ள கொண்டு வந்தாங்க. மிக முக்கியமான காரணம் நம்முடைய சிங்கீதம் சார், அவர் மேல உள்ள மரியாதை, பிளஸ் வந்து அந்த கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அந்த கேரக்டருக்குன்னு தனியாவே ஒரு படம் பண்ண போறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி ஒத்துக்க வச்சார். அது ஒரு விஷயம். ஸோ இந்த படம் இந்த படத்தை பொறுத்தவரைய பல நல்ல விஷயங்களை வந்து நம்ம இவர் சொல்லிட்டு இருந்தாரு. நம்முடைய இயக்குனர் Singeetham srinivasa rao, Amala மேடம் வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது அவங்க சொன்னது. இதை பத்தி அவங்க பல பேட்டிகளை சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், இந்த படத்துக்கு எப்படி நான் அப்புறம் மாறினேன், எனக்கு எப்படி கமல் சாரும் சிங்கீதம்லாம் நடிப்பு கற்றுக் கொடுத்தாங்க, எல்லா விஷயங்கள் எப்படி காஸ்டியூமு, ஒரு காட்சிக்கு எப்படி தயாராகணும், அவ்வளோ விஷயங்களை வந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னு அவங்க பல்வேறு பேட்டிகளை சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் இப்போ எனக்கு ஞாபகம் வந்தது அதை பார்க்குறப்ப. அப்புறம் நம்ம இவர் கேட்டது சூப்பரா இருந்தது. ஏன் வந்து சவுண்ட்லெஸ் மூவி, அதாவது சவுண்ட்லெஸ் சைலண்ட் மூவினாங்க. இது சைலண்ட் மூவி கிடையாது, பேக்ரவுண்ட் ஸ்கோர் இருக்கும். ஏன்னா இந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து நம்முடைய எல் வைத்தியநாதனும் நரசிம்மனும் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருமே பிரமாதமான கம்போசர்ஸ் அருமையா பண்ணியிருப்பாங்க. இதுல பேக்ரவுண்ட் ஸ்கோர் சூப்பராக இருக்கும். எல் வைத்தியநாதனுடைய கம்போசிங் பிரமாதமா இருக்கும். இதை பொறுத்தவரைய நம்ம இவர் கேட்பார், ஒய் நாட்னு கேட்பாரு. ஏன் வந்து சவுண்ட்லெஸ் மூவினா அவர் ஒய் நாட்னு திருப்பி கேட்பாரு. பயங்கரமான ஆளு அவர், எக்ஸ்பெரிமெண்ட்டுக்குன்னு பிறந்த மனுஷன், அவ்வளோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் கேட்கிற கே இது என்னன்னா, இது வந்து இந்த Kamalhaasan ஒரு வேலையில்லா பட்டதாரியா இருக்காரு. அவர் வே- அவருடைய படுற கஷ்டங்களை மட்டும் வச்சுதான் கதை பண்ணியிருந்தாங்களாம். அதாவது இந்த ஒன் ஒன்னஸ் அப்படின்னு சொல்றோம்ல, அத்வைதா அப்படின்னா ஜீவாத்மா பரமாத்மா ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் கமல் சொன்னாரா இன்னும் என்டர்டெய்னிங்கா பண்ணலாம் அப்படிங்கிறப்பதான் அந்த இன்னொரு கேரக்டர், ஒரு பணக்காரன் வந்துறான், அவன் அந்த ஹோட்டல்ல தங்குறான், அவன் வந்து ச கீயை விட்டுடுறான், அந்த த- சரக்கு அடிச்சுட்டு கீழே விழுந்துடுறான். அந்த கீயை கமல் எடுத்துட்டு உள்ள போறாரு. ஸோ அதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய விஷயங்கள், அதுல நிறைய கேரக்டர்ஸ் பிரமாதமா பண்ற விஷயங்கள், அதுவும் அந்த கத்தியை வச்சு கொலை பண்ற ஐடியா, அந்த ஐஸ் கியூப் வச்சு கொலை பண்ற ஐடியா, அந்த வேக்யூமை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதுலேருந்து கத்தியா மாத்தி அந்த ஐஸை வச்சு கொலை பண்ற ஐடியா டீனு ஆனந்த், அது பயங்கரமான ஐடியா. அதே மாதிரி Amala வோட கேரக்டர், அவங்களோட எக்ஸ்பிரஷன், Amala க்கும் Kamalhaasan உக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கெமிஸ்ட்ரியா இருக்கட்டும், ஸோ எல்லாமே ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ஸ் எல்லாமே. என் ஃப்ரெண்டு வந்து அப்போ சீனியரை, என்னை விட பத்து பதினஞ்சு வருஷம் பெரியவர்னு வச்சுக்கலாம், பெரியவர். அவர் வந்து பெங்களூர்ல வந்து இன்ஜினியரிங் படிச்சாரு. எனக்கு சொன்னார், நான்லாம் இப்போ பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பையன். அவர் சொன்னார், இந்த மாதிரி கமல் சாரை பார்த்தோம் ஆஹ் பெங்களூர்ல வின்சென்ட் மேனர் ஹோட்டல்ல தான் இந்த படமே எடுத்தாங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னாரு. ஆஹ் அப்ப வந்து கேப்ல வந்து ஒரு நாள் போட்டோ எடுத்தோங்கிறதெல்லாம் சொன்னார் அவரு. ஆஹ் ரொம்ப ஒரு பெங்களூர்ல வந்து இது இந்த படம் ரொம்ப பாப்புலரு. ஏன்னா அந்த படத்துக்கு வந்து சென்சார் சர்டிபிகேட் வாங்குறப்ப என்ன லாங்குவேஜ்னு சொல்லணும்ட்டாங்களாம். ஆஹ் அப்ப வந்து பெங்களூர்ல வந்து படம் எடுத்தா சப்சிடி, அதாவது நமக்கு வந்து சப்சிடி கொடுப்பாங்க அப்படிங்கிறப்ப, ஸோ இவங்க வந்து கன்னட படமா Pushpaka vimanam அப்படிங்கிற கன்னட படமா தான் இந்த படத்தை இது பண்ணி அதுக்கப்புறம் எல்லா லாங்குவேஜ்லையும் இது பண்ணியிருக்காங்க. இதுக்கு தான் லாங்குவேஜே கிடையாது, டப்பிங்கே கிடையாது. ஸோ அப்படி பண்ணியிருக்காங்க. பெங்களூர்ல இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓடின படம். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது புரட்சியை பண்ண படம் இது. ஏகப்பட்ட நேஷனல் அவார்டு வாங்கின படம், ஏகப்பட்ட ஆஹ், என்ன சொல்றது ஸ்டேட் அவார்டு வாங்கின படம், அந்த மாதிரியான ஒரு படம். அஹ் இதுல வந்து அவங்க சொன்ன எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ரொம்ப பிரமாதமா இருந்தது. ஸோ இன்னும் டீட்டெயிலாக நிறைய நுவான்சஸ் அவங்க ஷேர் பண்ணதை அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஆஹ் கமல் சார் வந்து அந்த மீசை எடுத்ததை பத்தி சொன்னாரு. அந்த மைக்கேல் மதன காமராஜன்ல வந்து ஃபுல்லா மீசை வச்சவங்களா இருப்பாங்க, அவர் மீசை எடுத்திருப்பாரு. ஹிட்லரு ஃபுல்லா எல்லாமே அப்படி இருக்கும். இதுலயும் ரொம்ப வருத்தப்பட்டு தான் மீசை எடுத்தேன். முதல்ல நாயகன்ல மீசை எடுத்ததுக்கே வருத்தப்பட்டேன், இதுலயும் மீசை எடுக்க வச்சாங்க. ஆனா ரொம்ப ஹேண்ட்ஸமா இருப்பார். மீசை எடுத்துட்டு அவ்வளவு கிளாஸா, அந்த மாதிரி ஒரு ஹேண்ட்ஸமா நம்ம வேற எந்த படத்துலையும் பார்க்க முடியாது, அவ்வளவு சூப்பர்பா இருப்பாரு. இந்த படம் வந்து அவருக்கு பயங்கரமான ஃபேன்ஸை தேடி கொடுத்தது. ஏன்னா இந்த படத்துல வர்ற பல காட்சிகள், குறிப்பா வந்து அந்த இவர் வந்து பாக்கெட்ல வந்து பத்து ரூபாய் என்னமோ வச்சிருப்பாரு. இவர் வந்து இந்த பிச்சைக்காரனை பார்த்து என் கையில பணம் இருக்குன்னு காமிப்பாரு. அந்த பிச்சைக்காரன் பார்த்தா அந்த கீழே வச்சிருக்கிற இதை எடுத்து காமிச்சா அவ்வளவு பணம் இருக்கும். பின்னாடி பார்த்தா அவன் செத்து போனதுக்கு அப்புறம் அந்த எல்லாரும் வருவாங்க சிம்பத்தியா. ஆனா அதை திறந்து பார்த்ததுக்கு அப்புறம் அவ்வளவு பணம் இருந்தோடனே எல்லாம் அந்த பணத்துக்கு பின்னாடி ஓடிடுவாங்க. அவனை யாரும் கண்டுக்க மாட்டாங்க செத்த பணத்தை. ஸோ அந்த லைஃப்ல வந்து பணம் என்ன பாடுபடுத்துதுங்கிறத வந்து ரொம்ப அழகா சொன்னப்பட்ட சொல்ல சொன்ன படம் இது. Subhalekha sudhakar அவருடைய இன்டர்வியூ காலையிலே பார்த்தேன். அதை வந்து என்ன சொல்றது, நேத்தே பார்த்தேன். அதை வந்து பல்வேறு விஷயங்கள் இருந்ததுனால அதை விட்டு போச்சு. ஸோ அதை இப்போ ஞாபகம் வந்தது. என்னன்னா மெயினா Subhalekha sudhakar குருதி புனல் படத்துல நடிச்சிருந்தாரு. அவர் வந்து எஸ்பிபிக்கு வந்து ரிலேட்டிவ், அதாவது எஸ்பி சைலஜாவுடைய ஹஸ்பண்டு. எஸ்பி சைலஜாவுடைய ஹஸ்பண்டுங்கிறதுனால எஸ்பிபியோட ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. முதல்ல வந்து குருதி புனலுக்கு அவர் எப்படி கமல் சார் செலக்ட் பண்ணார் அப்படின்னா, pasavalai அப்படின்னு ஒரு படம், Subha sangalpam அப்படிங்கிற படம் KViswanath டைரக்ஷன்ல எஸ்பிபி ப்ரொடக்ஷன்ல Kamalhaasan அந்த படத்துல நடிச்சாரு. அதுல P C Sriram camera. So அந்த படத்துக்கு வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜரா, அதாவது எஸ்பிபி இருக்க வேண்டிய இடத்துல ஃபுல்லா ப்ரொடக்ஷனை பார்த்துக்கிட்டது வந்து Subhalekha sudhakar. அப்ப வந்து உதயம்னு ஒரு படம் வந்திருந்தது தமிழ்ல. அந்த படம் தெலுங்குல வந்து சிவா, நம்ம ராம்கோபால் வர்மாவோட மொதல் படம், நாகார்ஜுன் Amala நடிச்ச படம். அதுல இவர் இவரும் காலேஜ் ஸ்டூடெண்டா நடிச்சிருப்பாரு சுபலேகா சுதாகரும். அதுக்கப்புறம் அவரை வந்து KViswanath தான் இன்ட்ரடியூஸ் பண்ணது சுபலேகா படத்துல. அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு வருஷத்துக்குமோ என்னமோ சான்ஸ் இல்லாம இருந்தப்ப எஸ்பிபி வந்து நீ ப்ரொடக்ஷனை பாத்துக்க அப்படின்னு சொன்னப்ப அந்த ப்ரொடக்ஷன்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா, நீங்க என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், இவர் போய் அதை சால்வ் பண்ணுவார். இதெல்லாம் கமல் சார் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. இப்ப குருதி புனல்ல ஒரு கேரக்டர் வந்தப்ப இந்த கேரக்டருக்கு இவர் கரெக்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவரை சூஸ் பண்ணாராம். இவர் கேட்டாராம் கமல் சார்ட்ட, என்ன எப்படி சார் இதுக்கு சூஸ் பண்ணீங்கன்னு கேட்டப்ப அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவர் கமல் சாருக்கும் KViswanath சாருக்கும் உள்ள அந்த பாண்டிங், அதாவது கமல் சார் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி அவர் என்ன சொல்றாரோ அதை பண்ணுவாராம். அதோட கொஞ்சம் சேர்த்து பண்றப்ப அவர் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாராம். ஓ, நீ இவ்வளவு சூப்பரா பண்றியா, நான் இன்னும் கொஞ்சம் அதை அந்த சீனை மெருகேத்துறேன்னு சொல்லி மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் அந்த என்ன சொல்றது, இவருக்கு இவருக்கு அவர், அவருக்கு இவர் கொடுத்து வாங்குறதுன்னு சொல்லுவாங்க, கிவ் அண்ட் டேக், அதாவது காம்ப்ளிமெண்டிங் ஈச் அதர்னு ரெண்டு ஃபாஸ்ட் போலர்ஸ் சேர்ந்தாப்புல போடுவாங்க, இல்ல ஸ்பின்னரும் ஃபாஸ்ட் போலர்ஸும் போடுவாங்க. ஒருத்தர் வந்து ஒரு எண்ட்ல ரன் அடிக்க விடாம பண்ணுவாங்க, இன்னொருத்தர் விக்கெட் எடுப்பாங்க. இப்ப கிளாசிக் எக்ஸாம்பிள் அப்படின்னா முன்னாடி வெஸ்ட் இண்டீஸ்ல வந்து பழைய ஃபாஸ்ட் போலர்ஸ் அப்படி இருக்கும். லேட்டஸ்டா கிளாசிக் எக்ஸாம்பிள்னா ஆஃப் லேட், லேட்டஸ்ட்னு சொல்ல முடியாது, கிளென் மெக்ரா ஷான்வான் ரெண்டு பேரும் போடுறப்ப பயங்கரமா இருக்கும். ரெண்டு எண்டுமே பயங்கர டைட்டா வச்சிருப்பாங்க. பழைய காலத்துல வந்து Malcolm Marshall, Michael Holding, Andy Roberts அவங்கெல்லாம் வந்து பயங்கரமா இருக்கும். யாரையுமே அடிக்க முடியாது. ஜோயல் கார்னர் அவங்கெல்லாம் போடுறப்ப. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து கே விஸ்வநாத்துக்கும் Kamalhaasan உக்கு இருக்குன்னு அவர் சொன்னது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது.